வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் வெங்கடாசலம், கிராம விழிகள் அறக்கட்டளை, தர்மபுரி மாவட்டம். நம்முடைய அறிந்து கொள்வோம் நிகழ்வுல இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்? எல்லோருடைய கைகளிலும் இன்னைக்கு எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பெற்றிருப்பீங்க. ஆனா அந்த படிவத்தை பூர்த்தி செய்வதில் பல்வேறு இடையூறுகள், சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த படிவத்தை பூர்த்தி செய்வது எப்படி? ஒரு எளிமையான படிவம் தான் இது. இந்த கணக்கீட்டு படிவம் அப்படின்றது ஒரு 3 காலம் இருக்கு. அதை எப்படி பூர்த்தி செய்யறதுன்றதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தால வழங்கப்பட்டிருக்கிற இந்த எனுமரேஷன் ஃபார்ம்னு சொல்லக்கூடிய வாக்காளர் கணக்கீட்டு படிவம், இந்த சார்ன்ற முழுமையான வீடியோ தொகுப்பு வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல என்னென்ன தகவல்கள் கேட்கப்பட்டிருக்கு, அதை எப்படி நம்ம நிரப்புறதுன்றதை மட்டும் இப்ப பார்க்க போறோம். இந்த படிவத்துல 3 முக்கியமான பாகங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒன்னு மேல் பாகம், அடுத்தது இடப்பக்கம், வலப்பக்கம். இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை எளிமையா நாம நிரப்ப முடியும். மேலே இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே அச்சடிக்கப்பட்ட தகவல்களா நமக்கு வந்துடுச்சு. பழைய புகைப்படத்துக்கு பக்கத்துல புதிதாக எடுக்கப்பட்ட புகைப்படத்தை நீங்க ஒட்டிடுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வேலை. அடுத்தது உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ்னு சொல்லக்கூடிய தனிப்பட்ட தகவல்களை தான் கேட்டிருக்காங்க. என்னென்ன கேட்டிருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாருங்க, பிறந்த தேதி. இந்த வாக்காளருடைய பிறந்த தேதி, நம்முடைய பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. ஆதார் எண் கேட்டிருக்காங்க. ஆதார் எண் பாத்தீங்கன்னா மேண்டேட்டரி தான். நீங்க கொடுத்தா கொடுக்கலாம், வேண்டாம் விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். நீங்க அதை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களோட கைபேசி எண்ணை கட்டாயம் குறிப்பிடணும். அதுக்கப்புறம் தந்தை அல்லது பாதுகாவலர் கொடுக்குறாங்க. இது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்லையும் என்ன போடுவோம், நம்ம ஒரு ஆணா இருந்தா தந்தையாரோட பெயரை ஃபில் பண்ணுவோம். அதே ஒரு பெண்ணா இருந்தா அப்பாவோட பேர் அல்லது கணவரோட பேரை போடுவாங்க. இதுதாங்க இந்த இடத்துல தந்தையோட பேரை ஃபில் பண்ணணும். அவரோட ஓட்டர் ஐடி எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம ஃபில் பண்ண முடியும். வாக்காளர் அடையாள அட்டை எண். ஒருவேளை அவர் இறந்திருந்தா என்ன செய்யறது, அவர் கார்டு இல்லையே அப்படின்னு சில பேர் கேட்கறீங்க. அதுவும் மேண்டேட்டரி தான். ஃபில் பண்ணுனா ஃபில் பண்ணலாம், ஃபில் பண்ண வேண்டாம்னா ஃபில் பண்ண தேவையில்லை. ஆனா அப்பா பேரை கட்டாயம் நம்ம அந்த இடத்துல பதிவு பண்ணணும். நம்முடைய அம்மா பெயர் கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணணும். ஆனா அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண் நமக்கு தெரியல அப்படின்னா நீங்க ஃபில் பண்ணாம விட்டுருங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஆணா இருந்தா, திருமணமான ஆணா இருந்தா தன்னுடைய மனைவி பேரை எழுதணும். திருமணமான பெண்ணா இருந்தா தன்னுடைய கணவர் பேரை குறிப்பிடணும். இவங்களுக்கும் அந்த வாக்காளர் அடையாள அட்டை எண் கேட்டிருக்காங்க. அந்த நம்பர் உங்ககிட்ட இருந்தா நீங்க பதிவு பண்ணலாம், இல்லைன்னா பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது மூணுக்குமே அதே தான். தந்தை பெயர் பதிவு பண்ணணும், தாயார் பெயர் பதிவு பண்ணணும், நம்ம ஆணா இருந்தா தன்னுடைய மனைவி பெயரை பதிவு பண்ணணும், பெண்ணா இருந்தா தன்னுடைய கணவர் பெயரை பதிவு பண்ணணும். இவங்களுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டையின் பதிவு செய்ய வேண்டிய இடத்துல நமக்கு விருப்பம் இருந்தா பதிவு பண்ணலாம், வாக்காளர் அடையாள அட்டையின் தெரியலன்னா விட்டுறலாம், அந்த காலத்தை விட்டுறலாம். இதுதான் முதல் டீடைல்ஸ். இது எல்லாருமே கட்டாயம் 18 வயது பூர்த்தி அடைந்து இந்த படிவத்தை நீங்க வாங்கியிருக்கீங்கன்னா கட்டாயம் இந்த தகவல்களை பூர்த்தி செய்யணும். இது அனைவருக்கும் பொருந்தும். இதுக்கு கீழே இடப்பக்கம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, இது என்ன தகவல்கள் சார் அப்படின்னா, இந்த மேல ஃபில் பண்ணாரு பாத்தீங்களா, இந்த படிவத்துக்குரிய நபர் என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க பேரு இதுக்கு முன்னாடி 21 ஆண்டுகளுக்கு முன்னாடி தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்ப 2004 2005 இறுதி பட்டியல் வெளியிடப்பட்டது. அந்த பட்டியல்ல நம்ம பேர் இருந்துச்சுன்னா அவங்க இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். இப்ப இது யாருக்கு வரும்னா, கிட்டத்தட்ட 40 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் தான் இந்த இடத்துல இந்த தகவல்களை பூர்த்தி செய்ய வேண்டி இருக்கும். 1987க்கு முன்னாடி பிறந்தவர்கள் இந்த தகவலை அவங்க என்ன செய்யணும், பூர்த்தி பண்ணலாம். அவங்க இந்த இடத்துல என்ன பதிவு பண்ணணும் அப்படின்னா, வாக்காளரோட பெயர் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, வாக்காளர் பெயர், அவங்களோட அப்பா பெயர்னா அப்பா பெயர் பதிவு பண்ணணும். இப்ப திருமணமான பெண்கள் என்ன சார் பண்ணுவாங்கன்னா, கட்டாயம் அந்த அம்மா எங்க இருந்திருப்பாங்க, அவங்க அப்பா வீட்டுல தான் இருந்திருப்பாங்க. அப்பா அவரோட பேர் என்ன பண்ணிடணும், அந்த இடத்துல தன்னோட தந்தையார் பெயரை பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் கேட்கறது உறவு முறை, அவங்க தந்தையா இருந்தா தந்தைன்னு போடலாம், கணவரா இருந்தா கணவர்னு போடலாம், அவ்வளவுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா மாவட்டம் கேட்டிருக்காங்க. மாவட்டம் இப்ப தர்மபுரி மாவட்டம் தான் தர்மபுரி. மாநிலம் நமக்கு தெரியும் தமிழ்நாடு. இப்ப அந்த நாட்கள்ல அவங்க எங்க இருந்தாலும் அந்த மாவட்டத்தை தான் குறிப்பிடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை வேலையின் காரணமாக திருப்பூர்ல போய் செட்டில் ஆயிட்டாங்கன்னா அந்த திருப்பூர் மாவட்டத்தை அங்க பதிவு பண்ணணும். அடுத்தது சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதி எண் 234 சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. 1வது சட்டமன்ற தொகுதி, 2வது சட்டமன்ற தொகுதி, இந்த 234 நம்பர் இருக்கும். அந்த நம்பரை போட்டு நம்ம எந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கோமோ அந்த சட்டமன்ற தொகுதியை பாகம் என்ன, பூத்து நம்பர், அதுதாங்க பாகம் எண், எந்த பூத்துன்னு வரும், அந்த பூத்து நம்பர் போடுறோம், வரிசை எண், இவ்வளவுதான் இது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல 18 வயதுக்கு மேல, அதாவது இந்த 40 வயதுக்கு கீழே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இருந்திருப்பாங்கன்னா இருந்திருக்க மாட்டாங்க, வாக்காளராக இருந்திருக்க மாட்டாங்க. வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தவங்க மட்டும்தான் இதை ஃபில் பண்ணணும். ஒருவேளை நாம இப்பதான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க வாக்காளராக பதிவு பண்ணோம் இப்பதான் அப்படின்னா 2004 2005 வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத நபர்கள் அவங்க உறவுக்காரங்கள்ல யாராவது ஒருத்தருடைய டீட்டெயில்ஸை இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். யார் உறவுக்காரங்க அப்படின்னா நெருங்கிய உறவுகள் தான் அவங்க சொல்றாங்க. நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா மாமாவோட டீடைல்ஸ், சித்தப்பாவோட டீடைல்ஸ், அத்தையோட டீடைல்ஸ் இப்படி கேட்கறாங்க. இல்ல, அவங்க சொல்றது தன்னுடைய தந்தை பெயரை குறிப்பிடலாம், அல்லது தாயார் பெயரை குறிப்பிடலாம், இல்ல பாட்டி பெயரை குறிப்பிடலாம், இல்ல தாத்தா பெயரை. இதை கூட ரெண்டு விதமா கேட்கறாங்க. அம்மாவோட தாத்தாவா அப்பாவோட தாத்தாவா? அப்பாவோட தாத்தா வம்சாவளியை தான் இங்க குறிப்பிடணும். இந்த இடத்துல இன்னொரு குழப்பம் வரும். இங்க கேட்டிருக்காங்க பாருங்க, பெயர்ன்ற இடத்துல நம்முடைய தந்தை பெயரை பதிவு பண்றோம், அவங்களுடைய அடையாள அட்டை இருப்பின் நம்ம பதிவு பண்றோம், இல்லைன்னா தேவையில்லை, மேண்டேட்டரி. அதை திரும்ப சொல்லியிருக்காங்க. அங்க அவங்களுடைய அடையாள அட்டை இருந்தா மட்டும் பதிவு பண்ணுங்க. பழைய அட்டை தொலைஞ்சிருச்சுன்னா விட்டுருங்க, அந்த இடத்துல நீங்க ஃபில் பண்ண தேவையில்லை. அடுத்து உறவினரின் பெயர், இந்த இடத்துல என்ன பண்றோம்னா மறுபடியும் தந்தை பெயரை எடுத்து எழுதுறோம். அப்படி கிடையாது, தந்தையோட அப்பா பெயரை இந்த இடத்துல எழுதணும். ஒருவேளை தாயார் பெயர் பதிவு பண்ணிருந்தீங்கன்னா தாயாரோட அப்பா பேரை எழுதிருக்கணும். ஒருவேளை அந்த வாக்காளர் அட்டையில அவங்க அந்த அம்மா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, தன்னோட கணவர் பெயரை பதிவு பண்ணியிருந்தா அந்த கணவர் பெயரை எழுதி இங்க உறவு முறை கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல கணவர்னு எழுதணும். அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், அந்த சட்டமன்ற தொகுதியோட வரிசை எண், சட்டமன்ற தொகுதியோட பாகம் எண், இதை நம்ம மென்ஷன் பண்றோம். இதுல நிறைய பேருக்கு குழப்பம் என்னன்னா, இந்த நம்பர் எப்படி எடுத்து எழுதுறதுலாம், இதெல்லாம் 2004 2005 வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய நம்பர் தான். பாகம் என்னன்றது அந்த பூத் நம்பர். இன்னொன்னு மேல ஒரு நம்பர் கொடுத்திருப்பாங்க, நீங்க ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டா அந்த பூத் லெவல் ஆபீசர்னு சொல்லுவாங்க, வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் தமிழ்நாடு ஃபுல்லா நியமிக்கப்பட்டிருக்காங்க. 1000 வாக்காளர்களுக்கு ஒரு வாக்குச்சாவடி நிலை அலுவலர் இருக்காங்க. அவங்க கிட்ட என்ன சந்தேகமானாலும் நீங்க எழுப்பி என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். உங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம் வந்த உடனே நீங்க இதை மறக்காம ஃபில் பண்ணி அவங்க கிட்ட ஒப்படைக்கலாம். மிகவும் எளிமையான வழிதான். இதுல எந்த குழப்பமோ அச்சமோ நீங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுவீங்களோ அது போல இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. பயப்பட தேவையில்லை. நம்முடைய பெயர் எந்த காலத்திலும் விடுபட்டு போகாது. அதுக்கு நீங்க இதை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது. தெரிந்த தகவல்களை முதல்ல பதிவு செய்துட்டு தெரியாத தகவல்களை தெரிந்த நபர்களிடத்தில் கேட்டு பூர்த்தி செய்ய வேண்டும். அப்படி பூர்த்தி செய்யும் போது எந்த ஒரு பிழையும் ஏற்படாமல் இந்த முழுமையான தகவல்களை நாம் வழங்க முடியும். எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்க வரவங்க வீட்டில் நீங்க இல்லை, பெற்றுக்கொள்ளக்கூடிய நபர் இந்த சரியான நபர் இல்லை அப்படின்னா அவங்க வீட்டில் 18 வயது பூர்த்தி அடைந்த நபர் யார் வேண்டுமானாலும் இந்த ஃபார்மை வாங்கிக்கலாம். அவங்க ஃபில் பண்ணி அவங்களோட சைனை போட்டு உறவு முறை எழுதி நம்ம இந்த ஃபார்மை கொடுக்க முடியும். கீழே பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலரோட கையொப்பம் இருக்கும். நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையொப்பம் போடுவாங்க. நீங்க தான் ஃபில் பண்ணீங்கன்னு சொல்லி நீங்க கையெழுத்து போட்டு கொடுப்பீங்க. இதுதான் ப்ராசஸ். தமிழ்நாட்டில் நிறைய எழுத படிக்க தெரியாத நபர்களும் இருக்காங்க. எழுத்தறிவு இல்லாத நபர்கள், பாமர மக்கள், விவசாயிகள், இவங்க இந்த ஃபார்மை பார்த்துட்டு மலைத்து போறாங்க. இன்னைக்கு எல்லோருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றது, கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு, இதை குறித்து தவறான தகவல்கள், தவறான செய்திகள் வந்து பரப்பப்படுகின்றன. அதனால நீங்க பயப்பட தேவையில்லை, உங்களுடைய வாக்கு வீணடிக்கப்பட்டு விடும்லாம் சொல்லி பயமுறுத்துறாங்க. அன்பு தோழர்களே, தன்னார்வலர்களே, நீங்கள் இந்த படிவத்தை பெற்றுக்கொண்ட நபர்களிடத்தில் சென்று இந்த படிவத்தை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற விளக்கப்படத்தை காண்பித்து இது போன்று பூர்த்தி செய்து தந்தீர்களேயானால் அவர்களுடைய ஓட்டு வீணடிக்கப்படாது. மேலும் இந்த படிவத்தில் பூர்த்தி செய்யப்படாத தகவல்கள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் கட்டாயம் அந்த பிஎல்ஓக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும். அதனால தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம். நாம் அனைவரும் இந்த சரியான நேரத்தில் இந்த படிவத்தை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைப்போம். நவம்பர் 4 அன்று இந்த படிவத்தை கொடுத்தாங்க. டிசம்பர் 4 வரை டைம் இருக்கு. அதுக்குள்ள அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இதை படிவத்தை எல்லாம் பெற்று தேர்தல் ஆணையம் அவங்க வந்து ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ல இந்த ஃபார்மை ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்யறாங்க. அதனால அன்பு தோழர்களே, எவ்வளோ விரைவா இந்த படிவத்தை பூர்த்தி செய்து நீங்க வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க தீவிரமாக செயல்பட்டு படிவத்தை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படையுங்கள். உங்களுடைய தகவல்கள் பதிவேற்றம் செய்யப்படும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நண்பர்கள், வெளி மாநிலங்களில் வசிக்கக்கூடிய நண்பர்கள் இந்த படிவத்தை நாங்கள் எப்படி பெற முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. அவங்க இணையத்திலேயே voterseci.gov.in போனீங்கன்னா நீங்க கட்டாயம் இந்த படிவத்தை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து இணையத்தின் வழியாகவே சமர்ப்பிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகளையும் நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியுள்ளது. அதனால வீணான வதந்திகளை நம்ப வேண்டாம். இந்த படிவத்தை பூர்த்தி செய்து உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு முதல் தகுதி வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை தக்க வைத்துக் கொள்ள அனைத்து தோழர்களும் உடனடியாக இந்த படிவத்தை பூர்த்தி செய்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கிடைக்கும் வகையில் முழுமையாக சமர்ப்பியுங்கள். ஜனநாயக கடமையாற்றுவோம். வாருங்கள் தோழர்களே, நாம் அனைவரும் பொறுப்புணர்வுள்ள இந்திய குடிமக்களாய் இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள வழிகாட்டி நெறிமுறைகளின்படி நாம் அடித்தல் திருத்தல் இல்லாமல் பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைத்து நம்முடைய படிவம் பதிவேற்றம் செய்ய துணையாக இருப்போம். மற்றவர்களையும் இந்த படிவத்தை சரியாக நேர்த்தியாக பூர்த்தி செய்ய உதவுவோம். அன்பு தோழர்களே, நம்முடைய Aalam life YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.